எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் இட்லி உப்புமா தாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு இட்லியை உதுத்து போட்டு உப்புமாவுக்கு வந்து நல்லா கிளறி ஒரு நிமிஷம் கிளறி இறக்குனா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு, இது பசங்களுக்கு தான், எங்களுக்கு இல்லை, நாங்கள் வெஜிடேரியன் தான். இதில் வந்து மிளகுத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு எல்லாம் போட்டு அஞ்சு நிமிஷம் பரட்டி வச்சுருங்க. வெறும் கறியை மட்டும் எடுத்துக்கோங்க. வெந்ததுலேருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு ஆல்ரெடி நாங்கள் வேக வச்சுட்டோம் கறியை. அதில் பாதி தண்ணியை வந்து குழம்புக்கு நிறுத்தின்னு பாதி தண்ணியை வந்து சூப்பாக எடுத்து பசங்களுக்கு கொடுங்க. இது வந்து வறுவல் எப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்புத்தூள் போட்டு, இந்த சோம்புத்தூள் எப்படி அரைக்கணும்னு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அரைச்சி காட்டுறேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் போட்டு அந்த பெரட்டின கறியை போட்டுருங்க. மெயினாக இதுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கணும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா செவக்க வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இன்றைக்கி நானும் எங்கள் அக்காவும் சாப்பிட மாட்டோம், பசங்களுக்கு தான் இது. பாருங்கள், சூப்பராக செவ செவன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சாப்பிடணும் போல் இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி குழம்பு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணி அதே மெத்தடில் செய்யுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.